வாடி கிடக்கிற முல்லைக்கு தேரை கொடுப்பது என்றால் ஒரு வகையில் அது முட்டாள்தனம்தான். ஒரு மூங்கிற் கம்பு போதுமே. பொன் இழைகளால் அலங்கரிக்கப்பட்ட ஓர் அழகிய தேரை ஒரு முல்லை கொடிக்காக தருவது என்றால் அந்த பாரி என்ன பைத்தியக்காரனா நினைக்கலாம். ஆனால் அதை இப்படி பாருங்கள், பாரியின் தவிப்பை உணர்ந்து கொள்ளுங்கள். இங்கே கண்ணுக்கு எதிரே ஒரு முல்லை கொடி வாடி கீழே கிடக்கிறது. அதை பார்க்கிற பொழுது எனக்குள்ளே வருத்தம் வருகிறது. சரி, இந்த கொடியினுடைய துயரை தவிர்ப்பதற்காக அங்குமிங்குமாக தேடி சென்று ஒரு மூங்கிற் கம்பை கொண்டு வரலாம். கொண்டு வந்து நட்டு அந்த கொடியை படர விடலாம். அதுவரையிலும் அதனுடைய வாட்டம் நீடிக்குமே. என் கண்ணெதிரில் ஒரு உயிர் துயருற்று கிடக்கிறது என்றால் அந்த துயரை அக்கணத்திலேயே தவிர்த்து விட வேண்டும் என்ற தவிப்பு எழுவதுதான் கருணையின் உன்னதம். அதனாலே தான் அவன் தேரை அங்கேயே அந்த முல்லைக்கு தந்துவிட்டு செல்கிறான். அது கொடை மடம் என்று இலக்கியம் பேசுகிறது.